இல்லை, அவர் அச்சுறுத்தல்னு சொல்ல, வானிலை மோசமாக இருக்குது, அதனால் அந்த ரயில் பயணம் தூக்க விழா தூக்க அதாவது போகலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு.
ரத்து செய்யப்படுறது அப்படின்னு.
நான் என்ன சொல்கிறேன், அப்படியே அதுதான் காரணமாக இல்லை அச்சுறுத்தல் காரணமான்றது ரெண்டு இருக்குது. சரி, அச்சுறுத்தல் காரணமாக இவர் வந்து ரத்து பயணம் பயணத்தை ரத்து பண்ணியிருந்தா அப்போ சுற்றுலா பயணிகளுக்கு ஏன் அனுமதிச்சிருக்கணும்? சுற்றுலா பயணிக்கு எச்சரிக்கை நடவடிக்கை விட்டுருக்கணுமா இல்லையா?
ம், ம்.
ஏமா, மூன்று லட்சம் பேர் இராணுவம், காவல்துறை, போலீஸ் இருக்காங்க. அந்த மூன்று லட்சம் பேரில் வந்து ஒரு அந்த ஒரு ஐநூறு ஆயிரம் பேர் கூட கூடிய இடத்துல வந்து ஒரு போலீஸும் இல்லை, ஒரு இராணுவ அதிகாரியும் இல்லை, ஒரு துணை இராணுவமும் இல்லைன்னு சொல்கிறது இது முழுக்க முழுக்க வந்து முழு பூசணிக்காய் சோத்துல மறைக்கிற கதையாக இருக்கமா அது? இங்கெல்லாம் வந்து ஒரு சாதாரணமான தெரு தெரு ஒரு ரெண்டு தெருக்குள்ளே நடக்கக்கூடிய கபடி போட்டி கூட பத்து போலீஸ் போய் நிற்கிறான். ஒரு சாதாரணமான கட்சிக்கு கூட நூறு போலீஸ் வந்து நிற்கிறான், கட்சி கூட்டத்துக்கு கூட நிற்கிறாங்களா இல்லையா? அப்படி இருக்கும்போது இவ்வளோ மக்கள் கூடக்கூடிய, அதுவும் ஒரு காஷ்மீர் என்பது சாதாரணமான மாநிலம் இல்லை.
சுற்றுலா தலங்கள்ல வந்து பெரும் இப்படி ப- காவல் அஹ், இது ப- பண்றதுக்கான அவசியம்.
ஏன் சுற்றுலா இங்கே சுற்றுலா தலங்களில் இப்போ வந்து நீங்கள் தென்காசியெல்லாம் போய் பாருங்கள். இது என்ன அருவி தென்காசியில் இருக்க குற்றாலம்லாம் போய் பாருங்க, அங்கெல்லாம் போலீஸே இல்லையா?
குற்றாலம்.
மப்டியில் எத்தனை பேர் இருக்காங்க?
ம்.